அன்பு உறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த காலநிலை சீர்கேடு இப்போது மிக தீவிரமடைந்து வருகின்றது. இலங்கையிலே காலநிலை சீர்கேடு குறிப்பாக டிட்வா புயலாக உருவாக போகின்றதாம் இப்போது இருக்கின்ற காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற விடயம் இப்போது வெளியாகி இருக்கின்றது. எனவே இது புயலாக உருவானால் வடக்கு வடமேற்காக நகரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கிழக்கு மாகாணம், வடக்கு மாகாணம், வடமத்திய மாகாணம் இதனால் கடும் பாதிப்புக்குள்ளாக போகின்றது. இலங்கை முழுவதுமே இப்போது சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் இன்றைய தினம் அதிகாலை முதலே இந்த சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருப்பது மாத்திரமல்லாமல் இதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது இலங்கைக்கு தென்கிழக்காக நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது மிக பெரும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி அது இப்போது புயலாக உருவாகுகின்ற நிலையை அடைந்திருக்கிறதாம். இலங்கை அதுவும் அம்பாறையிலிருந்து 250 கடல் கிலோமீட்டர்கள் தொலைவிலே காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது புயலாக திரிவடைந்தால் இது மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கைக்கு அதுவும் இலங்கையுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு மிக மிக மோசமான விளைவை ஏற்படுத்தும் என்று இப்போது எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பது மாத்திரமல்லாமல் இந்த இடர் மீட்பு பணிகள் எல்லாம் இப்போது துரிதப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த டிட்வா என்ற பெயரை ஏமன் நாட்டில் இருக்கின்ற ஏமன் நாடு தான் இந்த டிட்வா என்ற பெயரிட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது இந்த புயலுக்கு. எனவே இந்த புயல் இன்று இரவு, அதாவது இன்று 8 மணிக்கு பின்னர் இப்போது இருக்கின்ற காற்றழுத்த அதி உயர் காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயலாக உருவாகலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புயலாக உருவானால் மிக பெரும் பாதிப்புகள் இருக்கின்ற அடிப்படையில் இப்போது முன்பள்ளி பாடசாலைகளுக்கு, முன்பள்ளிகளுக்கெல்லாம் இப்போது விடுமுறை வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனைய பாடசாலைகள் இப்போது விடுமுறையிலே தான் இருக்கின்றது. எனவே முன்பள்ளிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாறை போன்ற பகுதிகளில் இருக்கின்ற முன்பள்ளிகளுக்கு இப்போது விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது எதிர்வருகிற 30ஆம் தேதி வரையிலே. அத்தோடு உயர்தர பரீட்சையும் இப்போது இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் 27ஆம் தேதி, நாளை 28, நாளை மறுதினம் 29 இடம்பெற இருந்த உயர்தர பரீட்சைகள் எல்லாம் இப்போது காலவரையற்ற ரீதியாக நிறுத்தப்பட்டு இப்போது அதற்கான காலம், அது மீண்டும் நடைபெறுகின்ற காலமும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக எதிர்வருகின்ற மாதம் 12ஆம் மாதம் 7, 8, 9ஆம் தேதிகளிலே இந்த, அதாவது இன்று, நாளை, நாளை மறுதினம் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்ற உயர்தர பரீட்சைகள் இடம்பெறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு இப்போது இடர் மீட்பு தொடர்பாக, இடர் முகாமைத்துவம் தொடர்பாக திடீரென ஜனாதிபதியினுடைய அறிவுறுத்தலுக்கு இன்று காலை அளவிலே இந்த பாராளுமன்ற வளாகத்திற்குள்ளே ஒரு கூட்டம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அனர்த்த முகாமைத்துவ குழு என்று பலதரப்பட்ட குழு அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாட்டில் ஏற்பட போகின்ற மிக மோசமான காலநிலையை எப்படி கையாள்வது, அதிலிருந்து எப்படி கடந்து செல்வது என்ற அடிப்படையில் இதிலே பேசப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு இன்னும் புயலாக உருவாகி தாக்க ஆரம்பிக்கவில்லை, ஆனால் நாட்டினுடைய பல பகுதிகளிலும் இப்போது வெள்ள நிலை, அதாவது வெள்ளம் பெருக்கெடுத்தோடு ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக நுவரெலியா மாவட்டத்தினுடைய பல பகுதிகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு மண் சரிவு அபாய எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பதுளை மாவட்டத்திலே இன்று இடம்பெற்ற மண் சரிவிலே 4 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 9 பேர் காயமடைந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் கிழக்கு இலங்கையை பொறுத்தவரையிலே பல பகுதிகள், பல நீர்த்தேக்கங்களுடைய வான்கதவுகள் திறக்கப்பட்டதனால் பல வீதிகள் மூடப்பட்டிருக்கின்ற செய்திகளும் இப்போது வெளியாக ஆரம்பித்திருக்கிறது. திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற பகுதிகளிலே அநேகமான வீதிகள் வெள்ளத்தினால் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு பல வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னும் புயல் தாக்க ஆரம்பிக்கவில்லை. அதற்கு முன்னரே ஏற்பட்ட காலநிலை சீர்கேடு காரணமாக இந்த அளவுக்கு பெரிய அனர்த்தம் என்றால் நிச்சயமாக புயல் ஏற்பட்டால் இது மிக பெரும் ஆபத்தை ஏற்படுத்தலாம் என்ற அடிப்படையில் தான் இப்போது எதிர்ப்பு கூறப்பட்டு வருகின்றது. அதிலும் மிக மிக முக்கியமான விடயம் இன்று எல்லோருடைய மனதையும் மிக மிக வேதனைக்குட்படுத்திய விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த அம்பாறையினுடைய சாய்ந்த மருது பகுதியிலே அதுவும் ஆற்றிலே வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கின்ற போது வீதியால் வந்த வாகனம் அந்த ஆற்றின் நீரிலே அடித்து செல்லப்பட்டது. அதுவும் ஒரு கார் அடித்து செல்லப்பட்டு அந்த கார் அந்த ஆற்றிலே மிதந்து செல்கின்றதை பார்த்திருந்தோம், அதாவது காணொலிகளிலே பார்த்திருந்தோம். அதற்குள்ளே இருக்கின்றவர்கள் காப்பாற்றும்படி கையை அசைத்து கூப்பிடுகின்றார்கள். இருந்தாலும் எல்லோருடைய கண்ணின் முன்னாலே அந்த கார் அப்படியே அந்த வாகனம் நீருக்குள்ளே மூழ்கி அதிலிருந்து 3 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். தந்தை, மகள், மனைவி என்று 3 பேருமே இப்போது உயிரிழந்த சம்பவம். அதுவும் எல்லோருடைய நூற்றுக்கணக்கானவர்களுடைய கண் முன்னே இந்த சம்பவம் இடம்பெற்றது. இந்த காணொலியை பார்க்கின்ற போதும் மிக மிக வேதனையை ஏற்படுத்திய விடயமாகவே இருக்கின்றது. அதோடு இந்த மொனராகலையினுடைய கும்புக்கண் ஓயாவானது பெருக்கெடுத்து ஓடி இருக்கின்றது. பெருக்கெடுத்து அதுவும் வெள்ளவாய கொழும்பு பிரதான வீதியை ஊடறுத்து ஓடிய போது அதனால் 23 பேரோடு பயணித்த பேருந்து அந்த வெள்ளத்திலே அடித்து செல்லப்பட்டது. அதிர்ஷ்டவசமாக அதிலிருந்த 23 பயணிகளும் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். பேருந்தையும் டிராக்டரை கொண்டு இழுத்து எப்படியோ அந்த பேருந்தையும் மீட்டு விட்டார்கள் என்பது இப்போது வெளியாக இருக்கிறது. எனவே நாட்டினுடைய பல பகுதிகளிலும் இப்போது வெள்ள அனர்த்த பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. இதனை சீர் செய்வதற்கு அல்லது இதனை முகாமைத்துவம் செய்வதற்காக இப்போது ஜனாதிபதி தலைமையிலும் ஒரு குழு ஒன்று திடீரென கூட்டப்பட்டு ஜனாதிபதியுடைய தலைமையிலே அந்த கலந்துரையாடல் இடம்பெற்றிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. உயர்தர பரீட்சை கூட நிறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே டிட்வா என்று சொல்லப்படுகின்ற புயல் இன்று இரவு முதல் உருவாகலாம். அந்த புயல் உருவானால் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். எனவே வெளியில் செல்கின்றவர்கள், அதோடு கடல் தொழில்களுக்கு செல்கின்றவர்கள் என்று எல்லோருமே அவதானமாக இருக்கும்படி இப்போது எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே எல்லோருமே இந்த முன்னெச்சரிக்கைகளை கருத்திலே கொண்டு நடந்தால் உண்மையிலேயே சிறப்பாக இருக்கும். காரணம், நாட்டிலே இதுவரையிலே 10க்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்து விட்டார்கள். அதுவும் ஓரிரு நாட்களுக்குள்ளே இந்த சம்பவங்கள் இடம்பெற்று விட்டது. இன்று மாத்திரம் 7 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக துரதிருஷ்டவசமான விடயமாக இருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.